வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு திருமண பொருத்தமும் உடல் நலனும். என்னதான் ஜாதகம் பார்த்து நம்ம திருமணம் செய்து வைத்தாலும் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பத்து பொருத்தம் பார்க்குறோம், பன்னெண்டு பொருத்தம் பார்க்குறோம், கட்ட பொருத்தம் பார்க்குறோம். பட் சில சூழ்நிலைகளில் ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்டுங்கிறது உடல் ரீதியாக ஏற்படுது. யாருக்குன்னா அந்த கணவருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் ஜாதகம் மூலமாக அப்படின்னா, ஒரு ஆணுடைய ஜாதகம், அந்த ஆணுடைய ஜாதகத்தில் நான்காம் இடத்து அதிபதி, சரிங்களா, அவரை கணக்கில் எடுத்துக்கிறோம். ஒரு பெண்ணுடைய ஜாதகம், அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்து அதிபதி அல்லது பாவத்துவம் அடைந்த சனி. இந்த எட்டாம் இடத்து அதிபதியோ அல்லது பாவத்துவம் பெற்ற சனி பகவானோ ஆணின் ஜாதகத்தில் உள்ள நான்காம் இடத்து அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சுகஸ்தானாதிபதியை தொடர்பு கொள்ளும் பொழுது, நம்ம வந்து இதை கட்ட பொருத்தம் பார்க்கும் பொழுது அவசியமாக பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த சம்மந்தப்பட்ட ஆணுக்கு திருமணத்திற்கு பிறகு, சரிங்களா, உடல் நலக்குறைவு அப்படிங்கிறது ஏற்படும். நல்லா ஆரோக்கியமாக எந்த நோயும் இல்லாத ஒரு மணமகனாக தான் அவர் இருந்திருப்பார். பட் ஆஃப்டர் மேரேஜ் அவருக்கு நிறைய உடம்புல வந்து பிரச்சனைகள், நோய்வாய்ப்படுறதுங்கிற விஷயங்கள் வந்து வந்திருக்கும் ஒன்று. அதே போல் சொத்து சுகத்தை வந்து இழக்கிறது. திருமணத்திற்கு பிறகு இதை விற்றுட்டேன், அதை விற்றுட்டேன், என்னால் முடியல, கஷ்டம், அல்லது வறுமை, ஏதாவது விபத்து, கண்டங்கள், இந்த மாதிரி நிகழ்வுகள் வர்றது. அல் அதே மாதிரி வந்து அந்த கணவனுடைய தாயார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மருமகளுடைய ஜாதகம் வந்து உடல்நலக்குறைவை வந்து கொடுக்கறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். ஆக பொருத்தம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள எட்டாம் இடத்து அதிபதியோ அல்லது பாவத்துவம் அடைந்த சனியோ ஆணின் ஜாதகத்தில் உள்ள நான்காம் இடத்து அதிபதியை தொடர்பு கொள்கிறதா என்பதை கூர்ந்து கவனித்த பிறகே முடிவை கூற வேண்டும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.